அனைவருக்கும் வணக்கம். TNPSC relax times YouTube சேனலை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் மற்றும் நிகழ்வுகள். சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது, தலைவர் யார், சரிங்களா, எந்த இடத்துல நடைபெற்றது, என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சரி, இது வந்து நமக்கு அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்பாங்க, பொறுத்துக்களை கேட்கலாம். ரெண்டாவது இல்லை எந்த மாநாட்டில் எந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னு நமக்கு அடிக்கடி எக்ஸாம்பிள் நம்ம கேட்பாங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம வந்து 1985லேருந்து 47 வரைக்கும் நடந்த மொத்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டையும் பார்த்துடலாம், முக்கிய நிகழ்வுகளும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து இதெல்லாம் எப்போ எப்போ கேட்டிருக்காங்க, சரிங்களா, எதெல்லாம் முக்கியமான டாபிக்ஸ், எதெல்லாம் அடிக்கடி கேட்கப்பட்டதை நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து 1985 முதல் மாநாடு யார் அப்படின்னா WG Banerjee அவர் தலைமையில் நடைபெற்றது. எங்கே அப்படின்னா பம்பாயில் நடைபெற்றது. முதல் மாநாடு வந்து எங்கே நடைபெற்றது? பம்பாயில். சரிங்களா? பம்பாயில் வந்து கோகுல்தாஸ் தேஜ்பால் அப்படின்ற சமஸ்கிருத பாடசாலையில் தான் என்னது இது நடைபெற்றது. அதாவது பம்பாயில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத பாடசாலையில் தான் முதல் முதல்ல நடைபெற்றது. சரி, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா பூனேவில் தான் நடத்துகிற மாதிரி இருந்தது. பூனேவில் தான் அந்த முதல் மாநாடு நடத்துகிற மாதிரி ஐடியா இருந்தது. ஆனால் பூனேவில் என்னது காலரா நோய் பரவுனதுனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பம்பாய்க்கு மாற்றியாச்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கேயா நடத்துகிற மாதிரி இருந்ததுன்னா புனேயில் தான் நடத்துகிற மாதிரி இருந்தது. சரிங்களா? அங்கே வந்து காலரா வந்ததுனால பம்பாயில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத பாடசாலையில் தான் இந்த மாநாடு நடைபெற்றது. WC Banerjee தலைமையில் நடைபெற்றது. சரிங்களா? எந்த வருடம்னா நாள் வந்து 28/12/1885 தான் இந்த மாநாடு நடைபெற்றது. சரிங்களா? அடுத்த மாநாடு இரண்டாவது மாநாடு வந்து 1886 தாதாபாய் நவ்ரோஜி, சரிங்களா, அவர் தலைமையில் நடைபெற்றது. எங்கே நடைபெற்றது? கொல்கத்தாவில். சரிங்களா? இது வந்து ரெண்டாவது மாநாடு வந்து கொல்கத்தா நடைபெற்றுச்சு. சரிங்களா? இதனோட இது முக்கிய நிகழ்வு என்ன அப்படின்னா முதல் பார்சிய தலைவர். சரிங்களா? இவர் வந்து முதல் பார்சிய தலைவர் தாதாபாய் நவ்ரோஜி வந்து முதல் பார்சிய தலைவர். இரண்டாவது மாநாடு தலைமை தாங்கினது வந்து WC Banerjee, sorry Dadabhai Naoroji. சரிங்களா? அடுத்தது 1887 அடுத்த ஆண்டு நடைபெற்றிருக்கு. சையது பக்ருதீன் தியாப்ஜி அப்படிங்கிற தலைவர் நினைச்சது. எங்கே அப்படின்னா சென்னையில். சரி, இது வந்து சென்னை. மூன்றாவது மாநாடு நடைபெற்றது சென்னை. சரிங்களா? முஸ்லீம் தலைமையில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடு. சரி, இது வந்து ஒரு முஸ்லீம் தலைமையில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடு இந்த மாநாடு. சரி, சையது பக்ருதீன் தியாப்ஜி சென்னை நடைபெற்றது. அடுத்த மாநாடு வந்து 1888 சார்ஜ் யூல் அப்படின்ற தலைமையில் எங்கே நடைபெற்றுச்சுன்னா அலகாபாத் நடைபெற்றுச்சு. சரிங்களா? இது என்ன அப்படின்னா, இதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா ஆங்கிலேயர் தலைமையில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடு. சரிங்களா? ஆங்கிலேயர்கள் தலைமையில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடு இது இந்த அலகாபாத்தில் நடைபெற்ற 1880 நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு. தலைமை வந்து யாரு? George Yule. சரிங்களா? அடுத்த ஆண்டு வந்து 1889 Sir William Wedderburn. சரிங்களா? சர் வில்லியம் வெட்டன்பர்ன். இது எங்கே நடைபெற்றுச்சுன்னா பம்பாய் நடைபெற்றுச்சு. இந்த மாநாடு வந்து எங்கே நடைபெற்றுச்சுன்னா பம்பாயில். சரி, இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் குழு அமைக்கப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரஸ் குழு அமைக்கப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து கல்கத்தா பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் பட்டதாரி காதம்பினி கங்குலி முகவுரையை அறிவித்தார். சரிங்களா? இந்த முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அதாவது கல்கத்தா பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் பட்டதாரி காதம்பினி கங்குலி முகவுரையை அறிவித்தார். இந்த காங்கிரஸ் மாநாட்டில் தான் முதல்ல அறிவிப்பாங்க. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் வந்து முதல் 3 மாநாடுகள் அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? 1 2 3 மாநாடு அடிக்கடி கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்னது இந்த இது கேட்டிருக்காங்க. கல்கத்தா பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் பட்டதாரி காதம்பினி கங்குலி முகவரி அறிவித்தார், அது எந்த மாநாட்டில் அப்படின்னு அடிக்கடி நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் என்ன சிறப்பு அப்படின்னா இந்த சர் வில்லியம் வெட்டன்பர் அப்படின்றவர் தான் ஏஓ ஹியூம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர். ஏஓ ஹியூம் யாரு? இந்திய தேசிய காங்கிரஸின் இது தோற்றுவிக்க முக்கியமான காரணம். சரிங்களா? இவருடைய ஐடியாவில் தான் வந்து இந்த அமைப்பை உருவாக்கப்பட்டது. ஏஓ ஹியூம் இந்திய தேசிய காங்கிரஸ் தந்தை என்று அழைக்கப்படுவது யாரு? இந்த ஏஓ ஹியூம். இவருடைய வாழ்க்கை வரலாற்று எழுதினது யாரு? சர் வில்லியம் வெட்டன்பர்ன். சரிங்களா? அது அவருடைய சிறப்பு. அடுத்து வந்து 1890 சர் ஃபெரோஷா மேத்தா. சர் ஃபெரோஷா மேத்தா எங்கே நடைபெற்றுச்சுன்னா கல்கத்தா மாநாடு. சரிங்களா? இவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜியுடைய சீடர். தாதாபாய் நவ்ரோஜியுடைய சீடர் தான் யார்? இந்த ஃபெரோஷா மேத்தா. சரிங்களா? அடுத்து வந்து 1891 ஆனந்த சாருலு. ஆனந்த சாருலு இது வந்து எங்கே நடைபெற்றுச்சு? நாக்பூர். இங்கே வந்து இந்த மாநாட்டில் பெருசாக ஒன்றும் எதுவும் நிகழ்ச்சிகள் தீர்மானம் நிறைவேற்றப்படலை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஆனந்த சாருலு நாக்பூர். அடுத்து வந்து 1892 WC Banerjee. சரிங்களா? இது வந்து அலகாபாத்தில் நடந்துச்சு. இது ரெண்டாவது முறையாக அவர் என்ன பண்ணுறாரு? இந்த ஐஎன்சிக்கு தலைமை தாங்குறாரு. ஃபஸ்ட்டு மாநாடு வந்து பம்பாய்க்கு தலைமை தாங்கினார். சரிங்களா? ரெண்டாவது 92 அலகாபாத் வந்து என்னோட தலைமை தாங்குறாரு. சரிங்களா? அடுத்தது தாதாபாய் நவ்ரோஜி 1893 தாதாபாய் நவ்ரோஜி லாகூர் காங்கிரஸ் மாநாடு தலைமை தாங்குறாரு. இதுவும் வந்து ரெண்டாவது தடவை. தாதாபாய் நவ்ரோஜி வந்து 2 முறை. சரிங்களா? இது இரண்டாவது முறை தலைமை தாங்குறாரு. இதெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. தாதாபாய் நவ்ரோஜி எத்தனை மாநாட்டில் தலைமை தாங்கினாரு, இல்லை எந்தெந்த ஆண்டுகள் கூட கேட்கலாம் எக்ஸாம்பிள். சரிங்களா? அடுத்தது 1894 ஆல்பர்ட் வெப். சரிங்களா? இவர் வந்து சென்னையில் நடைபெற்ற மாநாட்டுக்கு இவர் தலைமை தாங்கியிருக்காரு. சரிங்களா? பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் உள்ள அயர்லாந்து உறுப்பினர். இந்த இவர் யார் அப்படின்னா இந்த ஆல்பர்ட் வெப் அப்படிங்கிறவர் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் இருக்கு இல்லையா, அங்கே அயர்லாந்துக்கான உறுப்பினர். ஏன்னா முன்னாடி இருந்தது, இப்போ தான் அயர்லாந்து தனி நாடாக இருக்குது. அப்போ முன்னாடி எப்படி இருந்தது? அயர்லாந்துலாம் சேர்ந்து தான் இது பிரிட்டிஷ். சரிங்களா? கிரேட் பிரிட்டன் சொல்ல முடியாது, அது வந்து அயர்லாந்து சேர்ந்தது தான். சரிங்களா? அப்போ அயர்லாந்தில் உள்ள அயர்லாந்து உறுப்பினராக பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இருந்தவர் யார்? இந்த ஆல்பர்ட் வெப். அவர் தலைமையில் தான் இது சென்னையில் நடைபெற்றுச்சு. அடுத்து 1895 சுரேந்திரநாத் பானர்ஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி பூனாவில் நடைபெற்றது. சரிங்களா? இவருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா 20 வயதில் வந்து ஐசிஎஸ் தேர்வு வெற்றி பெற்றார். 20 வயதுல வந்து என்னது இப்போ இருக்க ஐஏஎஸ் இருக்கு இல்லையா, இந்தியன் சிவில் சர்வீஸ், அந்த எக்ஸாமில் முத முதல்ல பாஸ் பண்ண முதல் இந்தியர் யாரு? இந்த சுரேந்திரநாத் பானர்ஜி. சுரேந்திரநாத் பானர்ஜி தானது 20 வயதுல ஐசிஎஸ் தேர்வு தேர்ச்சி வெற்றி பெற்றவர் முதல் இந்தியர். சரிங்களா? அதுக்கப்புறம் 1896 ரஹமதுல்லா சஹானி, ரஹமதுல்லா சஹானி கல்கத்தா மாநாடு. சரிங்களா? இதில் சிறப்பு என்ன அப்படின்னா வந்தே மாதரம் பாடல் இங்கே தான் முத முதல்ல பாடப்பட்டது. வந்தே மாதரம் பாடல் பாடப்பட்டது எந்த ஆண்டு? 1896 தான் இந்த வந்தே மாதரம் பாடல் பாடப்பட்டது. இதுவும் அடிக்கடி நமக்கு எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. நான் மார்க் பண்ணிக்கல, சைடில் இது இன்ட்டு போட்டிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே முக்கியமான டாபிக்ஸ், முக்கியமானது. ஏற்கனவே எக்ஸாமில் அடிக்கடி கேட்டிருக்காங்க, அதனால உங்களுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது வந்தே மாதரம் பாடல் ரொம்ப முக்கியமானது, இதுவும் அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் 1897 சங்கர நாயர் அப்படின்னு தலைமையில் எங்கே நடந்துச்சு? அம்போரொட்டியில் நடந்துச்சு. அம்போரொட்டியில். இது என்ன முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னா திலகரின் கைது நடவடிக்கையை வற்புறுத்தது. திலகரை கைது பண்ணுவாங்க, அதுக்காக என்ன பண்ணுவாங்க, இங்கே தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. இந்த காங்கிரஸ் மாநாட்டில் திலகருக்காக வருத்தம் தெரிவிக்கப்பட்டது இந்த காங்கிரஸ் மாநாட்டில் தான். இதெல்லாம் கேட்டிருக்காங்க எக்ஸாம்பிள் அடிக்கடி. சரிங்களா? அதுக்கப்புறம் 1898 ஆனந்த மோகன் போஸ். சரிங்களா? ஆனந்த மோகன் போஸ் சென்னை நடைபெற்றுச்சு. சென்னை நடைபெற்றது. இங்கே ஒன்றும் சிறப்பாக ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ண கிடையாது. சரிங்களா? இது வந்து சிறப்பாக சென்னை நடைபெற்றுச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனந்த மோகன் போஸ். அதுக்கப்புறம் 1899 ரமேஷ் சந்திர தத், ரமேஷ் சந்திர தத் லக்னோ மாநாடு. இங்கே என்ன அப்படின்னா நிலையான நில வருவாய் கோரிக்கை விடுக்கப்பட்டது. நிலையான நில வருவாய்க்கு என்ன பண்ணுறாங்க, அது கோரிக்கை விடுக்கப்பட்டது இந்த மாநாட்டில் தான். நிலையான நிலவரிக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது இந்த மாநாடு முக்கியமானது. சரிங்களா? அதுக்கப்புறம் 1900 சந்திரவர்கர் லாகூர் காங்கிரஸ் மாநாடு, பெருசாக ஒன்றும் கிடையாது. அடுத்து 1901 சரிங்களா, தீன்ஷா வாச்சா கல்கத்தா மாநாடு.
அடுத்து 1902 சுரேந்திரநாத் பானர்ஜி. சரிங்களா? இது வந்து அலகாபாத் மாநாடு. இது இரண்டாவது முறையாக அவர் இருப்பார். சரிங்களா? முதல் முறை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். எங்கே பார்த்தோம்? ஏற்கனவே சுரேந்திர பானர்ஜி இந்த இருக்குது. சரிங்களா? 1985லையும் அவர் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் அது 1902லையும் அவர் பார்த்துருக்காரு, செகண்ட் டைம் பார்த்துருக்காரு. சரிங்களா? அடுத்து 1903 லால் மோகன் கோஸ். லால் மோகன் கோஸ் வந்து எங்கே? சென்னை மாநாடு. சரிங்களா? சென்னை மாநாடு. அடுத்து வந்து 1904 Sir Henry Cotton. Sir Henry Cotton Lucknow மாநாடு. இங்கெல்லாம் பெருசாக ஒன்றும் தீர்மானம் நிறைவேற்றப்படலை. அடுத்து 1905 முக்கியமானது, கோபாலகிருஷ்ண கோகலே வந்து இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குவார். 1905 கோபாலகிருஷ்ண கோகலே இந்த மாதிரி தலைமை தாங்குவார். இது எங்கே நடைபெற்றுச்சுன்னா வாரணாசி. வாரணாசின்னு சொல்லலாம், இல்லை பனாரஸ்ன்னு சொல்லலாம். வாரணாசி அல்லது பனாரஸ் அல்லது காசி, மூணுமே ஒரே பேர் தான். சரிங்களா? இங்கே என்ன அப்படின்னா முக்கியமான தீர்மானம் என்ன, வங்க பிரிவினைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வங்க பிரிவினை வந்து எந்த வருஷம்? 1905 தான் வங்க பிரிவினை நடைமுறைப்படுத்துவாங்க. அதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த கோபாலகிருஷ்ண கோகலே தலைமையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான். எந்த வாரணாசி நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த வங்க பிரிவினைக்கு எதிராக அங்கே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சரிங்களா? அடுத்தது 1906 தாதாபாய் நவ்ரோஜி. சரிங்களா? தாதாபாய் நவ்ரோஜி கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. தாதாபாய் நவ்ரோஜி கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. இங்கே என்ன முக்கியம் அப்படின்னா சுயராஜ்யம் வலியுறுத்தப்பட்டது. முதல்ல வந்து சுயராஜ்யம் வலியுறுத்தப்பட்டது இந்த காங்கிரஸ் மாநாட்டில் தான். சுதேசி தன்மை கடைபிடிக்கப்பட்டது. தேசிய கல்விக் கொள்கை அங்கீகரிக்கப்பட்டது. தேசிய கல்விக் கொள்கை அங்கீகரிக்கப்பட்டது இந்த 1906 நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் தேசிய கல்விக் கொள்கை அங்கீகரிக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்தது 1907 ராஜ்பிகாரி கோஷ். ராஜ்பிகாரி கோஷ் இது எங்கே அப்படின்னா சூரத் மாநாடு. சரிங்களா? இங்கே தான் என்னது, மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் இடையே பிளவு ஏற்பட்டது. இந்த சூரத் பிளவு தான், சூரத் மாநாடு தான். அதான் இந்த சூரத் பிளவுன்னு சொல்லுவோம் நம்ம அதை. மிதவாதிகளும் தீவிரவாதிகளுக்கு இடையே பிளவு ஏற்பட்டது. சரிங்களா? தீவிரவாதிகளின் தலைவராக லாலா லஜபதி ராய் இந்த மாநாட்டுக்கு தலைமையேற்க மறுக்கப்பட்டது. சரிங்களா? இந்த மாநாடு தான் சூரத் மாநாடு தான். நம்ம மிதவாதி தீவிரவாதி தலைவர் லாலா லஜபதி ராயை இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்க சொல்லுவாங்க. அது முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? அது எந்த மாநாட்டில்னா சூரத் பிளவு, சூரத் மாநாடு. அதுக்கு பேர் சூரத் பிளவு. இது முக்கியமானது. ராஜ்பிகாரி கோஷ் தான் அங்கே வந்து தலைமை தாங்குவார். சரி, தலைமை வந்து யார்? அவர் ராஜ்பிகாரி கோஷ். எந்த வருஷம்? 1907.
சரிங்களா? எத்தனாவது நாளில்? மூணாவது நாள் நடந்த மாநாடு. அதாவது மாநாடு தொடங்கிய மூன்றாவது நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். சரிங்களா? அடுத்த மாநாடு 1908. அப்போ யார் இருக்கா? அந்த ராஷ்பிகாரி கோஷ் தான் இருக்காரு. எங்கே நடைபெற்றுச்சு? சென்னை நடைபெற்றுச்சு. சரிங்களா? இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா காங்கிரஸுக்கான அரசியலமைப்பு ஒத்துக்கொள்ளப்பட்டது. காங்கிரஸுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு உருவாக்கணும் வேணும். சரிங்களா? காங்கிரஸுக்குன்னு அரசியலமைப்பு வேணும்னு சொல்லி இந்த மாநாட்டில் தான் நம்ம அவரோட ஒத்துக்கிட்டாங்க. அடுத்தது 1909. சரிங்களா? மதன் மோகன் மாளவியா லாகூர் காங்கிரஸ் மாநாடு. சரிங்களா? இவருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர். இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யாரு? இந்த மதன் மோகன் மாளவியா. இந்து பனாரஸ் பள்ளியை உருவாக்கணும் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அதை வந்து பல்கலைக்கழகம் மாற்றினது யாரு? இந்த மதன் மோகன் மாளவியா. சரிங்களா? அடுத்தது 1910 சர் வில்லியம் வெட்டன்பர்ன் அலகாபாத் மாநாடு. இங்கே பெருசாக ஒன்றும் நிறைவேற்ற கிடையாது. அதுக்கப்புறம் 1911 PN தார், இது முக்கியமான மாநாடு. இது வந்து கல்கத்தா நடைபெற்ற ஒரு மாநாடு. சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா தேசிய கீதம் பாடப்பட்டது. சரிங்களா? தேசிய வந்தே மாதரம் பாடல்பட்டது வந்து 1896. சரிங்களா? தேசிய கீதம் பாடப்பட்டது வந்து 1911. குழப்பிக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி கல்கத்தாவிலிருந்து தலைநகரம் டெல்லிக்கு மாற்றப்பட்டது இந்த ஆண்டு தான். 1911 தான் என்ன கல்கத்தாவிலிருந்து தலைநகரம் டெல்லிக்கு மாற்றினாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வங்க பிரிவினை ரத்து செய்யப்பட்டது. வங்க பிரிவினை திரும்ப பெறப்பட்டது இந்த மாநாட்டில் தான். இந்த மாநாடு காலத்தில் தான் வங்க பிரிவினை திரும்பவும் பெறப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் 1912 RN Mudalkar Patna நடைபெற்றுச்சு. சரிங்களா? டெல்லி தலைநகராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயல்பட தொடங்கியது இந்த மாநாட்டில் தான். டெல்லியை வந்து மாற்றினாங்க இல்லையா தலைநகரத்துக்கு டெல்லிக்கு, அதை வந்து ஏற்றுக்கொண்டு செயல்பட தொடங்கியது இந்த மாநாடு தான். சரிங்களா? அடுத்து 1913 சையது முகமது பகதூர் கராச்சி மாநாடு. சரிங்களா? அடுத்து வந்து 1914 பூபேந்திரநாத் போஸ் சென்னை மாநாடு. அடுத்து 1915 SP Sinha Mumbai மாநாடு. SP Sinha Mumbai மாநாடு. அடுத்து வந்து 1916 அம்பிகா சரண் மஹிம்தர். அம்பிகா சரண் மஹிம்தர் எந்த மாநாடு? லக்னோ மாநாடு. இதுவும் முக்கியமான மாநாடு. மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் இணைந்தனர். நம்ம பார்த்தோம் இல்லையா, 1907 தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் பிரிந்தனர் பார்த்தோம் இல்லையா, சூரத் மாநாடு.
சூரத் பிளவுன்னு சொல்லுவாங்க. சூரத் மாநாட்டில் தான் என்ன பண்ணாங்க, இது ஏற்பட்டது. இது வந்து என்னது, 1916 மிதவாதிகள் தீவிரவாதிகள் இணைந்தனர். சரிங்களா? அதுக்கப்புறம் காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக்கு இடையே லக்னோ ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த மாநாட்டில் தான் 1916 தான் என்ன காங்கிரஸுக்கும் முஸ்லீம் லீக்கு இடையே லக்னோ ஒப்பந்தம் கையெழுத்தானது. சரிங்களா? அடுத்தது 1917 அன்னி பெசன்ட் அம்மையார் கல்கத்தா மாநாடு. சரிங்களா? இதுவும் முக்கியமான மாநாடு. முதல் பெண் தலைவர். சரிங்களா? முதல் பெண் தலைவர் காங்கிரஸுக்கு பச்சை சிகப்பு நிற முதல் கொடியை வழங்கினார். இந்த அன்னி பெசன்ட் அம்மையார் தான் இது காங்கிரஸுக்கு பச்சை சிகப்பு நிற முதல் கொடியை வழங்கினார் இந்த அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்தது 1918 மதன் மோகன் மாளவியா. சரிங்களா? டெல்லி. இந்த காலகட்டத்தில்னா சுரேந்திரநாத் பானர்ஜி ராஜினாமா செய்தார். காங்கிரஸ் உறுப்பிலிருந்து என்ன பண்றாரு, அவர் ராஜினாமா பண்ணிடுவார். அடுத்தது 1918 சையது ஹாசன் இமாம். சையது ஹாசன் இமாம் யார் அப்படின்னா இவர் வந்து முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரியவர். முஸ்லீம்களுக்கும் தனி இடஒதுக்கீடு கோரியவர் யார்? இந்த சையது ஹாசன் இமாம். மும்பையில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றுச்சு. சரிங்களா? மும்பையில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்துக்கு தலைமை தாங்கிறவர் யார்? இந்த சையது ஹாசன் இமாம். அடுத்தது 1919 மோதிலால் நேரு. சரிங்களா? அமிர்தரஸ் அந்த மாநாட்டுக்கு யார் தலைமை தாங்கியிருப்பார்? மோதிலால் நேரு வந்து இந்த அமிர்தரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். சரிங்களா? அடுத்து 1920 லாலா லஜபதி ராய். சரிங்களா? இது வந்து கல்கத்தாவில் வந்து சிறப்பு கூட்டம். சரிங்களா? சிறப்பு கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து காங்கிரஸால் ஒத்துழைமை இயக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டது. காங்கிரஸ் ஒத்துழைமை இயக்கத்தில் வந்து ஏற்றுக்கொள்றதுக்காக கூட்டப்பட்ட சிறப்பு கூட்டம் தான் இது. இந்த கல்கத்தா சிறப்பு கூட்டம். லாலா லஜபதி ராய் தலைமை தாங்குவார். இது முக்கியமான ஒரு கூட்டம். காங்கிரஸ் ஒத்துழைமை இயக்கத்துக்கு இந்த மாநாட்டில் தான் ஒப்புதல் வழங்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து அதே வருஷத்தில் நடந்தது 1920 சி விஜயராகவாச்சாரியார் முதல் தமிழர். இது அடிக்கடி கேட்பாங்க. முதல் தமிழர் வந்து 1920 தான் எந்த மாநாடு? நாக்பூர் மாநாட்டில் தான் அவர் தலைமை தாங்குவார். சரிங்களா? ஒத்துழைமை இயக்கம் நடத்த இந்த மாநாட்டில் முடிவெடுக்கப்பட்டது. இங்கே வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது வந்து இந்த மாநாடு. சரிங்களா? முடிவெடுக்கப்பட்டது வந்து இந்த மாநாடு. சரிங்களா? காங்கிரஸ் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவாக்கப்பட்டது. காங்கிரஸ் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவாக்கப்பட்டது இந்த மாநாட்டில் தான். சரிங்களா? அடுத்தது 1921. சரிங்களா? ஹக்கீம் அஜ்மல் கான். எந்த மாநாடு அப்படின்னா அகமதாபாத் மாநாடு.
CR Das சிறையில் இருந்ததால் தற்காலிக தலைவராக ஹக்கீம் அஜ்மல் கான் இந்த மாநாட்டை நடத்தினார். ஆக்சுவலாக தலைவர் யார்? CR Das தான் தலைவர். அந்த சமயத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் யார்? CR Das. அவர் சிறையில் இருந்ததுனால தற்காலிகமாக யார் நடத்தியிருக்கா? ஹக்கீம் அஜ்மல் கான் நடத்தியிருக்காரு. 1922 CR Das. CR Das எந்த மாநாடு தலைமை தாங்குவார்? கயா. சரியா? அவர் என்ன பண்ணுவார்? சுயராட்சி கட்சி, சரிங்களா? சுயராட்சி கட்சியை ஆரம்பிப்பார். காங்கிரஸ் வந்து விலகி என்ன பண்ணுவார்? 22 சுயராட்சிய கட்சியை ஆரம்பிப்பார். எந்தனா 1/1/1923 அந்த கட்சியை ஆரம்பிப்பார். காங்கிரஸ் வந்து பிரிஞ்சு ஆரம்பிப்பார். சரிங்களா? அதுக்கப்புறம் 1923 மௌலானா முகமது அலி எந்த மாநாடு அப்படின்னா காக்கிநாடா மாநாடு. சரிங்களா? அடுத்து 1923 அடுத்த அந்த வருஷம் இன்னும் நடந்திருக்கு. அப்துல் கலாம் ஆசாத் தலைமை நடைபெற்றிருக்கு. சரிங்களா? ஒரு டெல்லியில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றிருக்கு. டெல்லியில் ஒரு சிறப்பு கூட்டம். இது என்ன சிறப்பு அப்படின்னா மிக இளம் வயது தலைவர், மிக இளம் வயது தலைவர் யார்? இந்த அபுல் கலாம் ஆசாத். சரிங்களா? அடுத்து 1924 மோகன் தாஸ் கரம்சந்த் காந்தி. சரிங்களா? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி வந்து தலைமை தாங்கினது வந்து இந்த பெல்கா மாநாடு. ஒரு கிராமத்தில் நடைபெற்ற மாநாடு தான் இது பெல்கா மாநாடு. சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் அது வரைக்கும் பெரிய ஒரு டவுனில் நடைபெற்ற மாநாடு முதல் முறையாக ஒரு கிராமத்தில் நடைபெற்றுச்சுன்னா அது காந்தி தலைமையில் நடைபெற்ற ஒரு பெல்கா மாநாடு நடைபெற்றுச்சு. ஸோ காந்தி தலைமையேற்ற ஒரே மாநாடு எது? இந்த பெல்கா மாநாடு தான். இதுவும் அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்பாங்க. 1925 சரோஜினி நாயுடு எந்த மாநாடு? கான்பூர் மாநாடு. முதல் இந்திய பெண் தலைவர். இவங்க வந்து முதல் இந்திய பெண் தலைவர். முதல் பெண் தலைவர் அப்படின்னா யாரு? அன்னி பெசன்ட் அம்மையார். காங்கிரஸ் மாநாடு தலைமை தாங்கினவங்க. இவங்க வந்து யார் அப்படின்னா முதல் பெண் இந்திய தலைவர். சரிங்களா? சரோஜினி நாயுடு 1925. அடுத்தது 1926 சீனிவாச ஐயங்கார், ஒரு தமிழர். எங்கே நடைபெற்றது? கவுஹாத்தி மாநாடு நடைபெற்றுச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் 1927 MA Ansari Chennai மாநாடு. MA Ansari Chennai மாநாடு. சரிங்களா? இங்கே என்ன முக்கியமான தீர்மானம் அப்படின்னா ஜவஹர்லால் நேருவின் கொள்கைப்படி முதல் சுதந்திர பிரகடனம் செய்யப்பட்டது. முதல் சுதந்திர பிரகடனம் இந்த மாநாட்டில் செய்யப்பட்டது. அதே மாதிரி சைமன் குழுவை நிராகரிக்கணும்னு முடிவெடுக்கப்பட்டதும் இந்த மாநாடு தான்.
சரிங்களா? இந்த 1927 நடைபெற்ற மாநாடு தான் அது. சைமன் கமிஷன் நிராகரிக்க முடிவெடுக்கப்பட்டது இந்த மாநாடு தான். தலைமை தாங்கினது யாரு? MA Ansari முக்கியமானது. அடுத்தது 1928 மோதிலால் நேரு கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. முதல் அனைத்து இந்திய இளைஞர் காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது இதில் தான். இளைஞர் காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது இந்த மாநாட்டில் தான். ஸோ நேரு அறிக்கை இங்கே தாக்கல் பண்ணுவாங்க. நேரு அறிக்கை இங்கே ரெடி பண்ணுவாங்க, தாக்கல் செய்வாங்க. அடுத்தது 1929-30 ஜவஹர்லால் நேரு லாகூர் காங்கிரஸ் மாநாடு 1929. சரிங்களா? லாகூர் காங்கிரஸ் மாநாடு இங்கே என்ன பண்ணுவாங்க? பூரண சுயராஜ்யம், அதாவது முழு சுயராஜ்யம், பூரண சுயராஜ்யம் நிறைவேற்றப்பட்டது எந்த மாநாடு? இந்த மாநாடு தான். சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது இந்த மாநாடு தான். சரிங்களா? சட்ட மறுப்பு இயக்கம் நடைபெற்றதால் 1930 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறவில்லை. சரிங்களா? சட்ட மறுப்பு இயக்கம் நடைபெற்றதுனால 1930 காங்கிரஸ் மாநாடு நடைபெறவில்லை. இதுவும் அடிக்கடி கேட்பாங்க. இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாடு முக்கியமானது, அடிக்கடி நல்லா ஞாபகம் வச்சுக்க, மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்தது 1931 வல்லபாய் படேல் கராச்சி மாநாடு. சரிங்களா? இதுவும் முக்கியமான மாநாடு தான். என்ன அப்படின்னா அடிப்படை உரிமை மற்றும் தேசிய நீதி கொள்கை நிறைவேற்றப்பட்டது. அடிப்படை உரிமை வேணும்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது இந்த 1931 நடைபெற்ற கராச்சி மாநாட்டில் தான் நிறைவேற்றப்பட்டது. சரிங்களா? பண்டித ஜவஹர்லால் நேரு அடிப்படை உரிமைக்கான உரையை வகுத்தார். சரிங்களா? அடிப்படை உரிமைக்கான உரையை வகுத்தார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த மாநாட்டில் தான். காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த மாநாடு தான். சரிங்களா? அதுக்கு அடுத்தப்பறம் 1932 அம்ரித்லால் டெல்லி மாநாடு. அதுக்கப்புறம் 1933 சென்குப்தா நளினி கல்கத்தா மாநாடு. 1934-35 வந்து ராஜேந்திர பிரசாத் மும்பை மாநாடு. சரிங்களா? சமூக காங்கிரஸ் கட்சி உருவாக்கப்பட்டது. சமூக காங்கிரஸ் கட்சி உருவாக்கப்பட்டது. 1935 காங்கிரஸ் மாநாடு நடைபெறவில்லை. 35 காங்கிரஸ் மாநாடு நடைபெறவில்லை. 36 ஜவஹர்லால் நேரு தான் லக்னோ மாநாடு. அடுத்து 37லையும் யார்? ஜவஹர்லால் நேரு. இது எந்த ஊர்? பெய்ஸ்பூர். சரிங்களா? பெய்ஸ்பூர் நடைபெற்ற மாநாடு. முதல் முதல்ல கிராமத்தில் நடைபெற்ற பெல்காம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இதுவும் ஒரு கிராமத்தில் நடைபெற்ற மாநாடு. சரிங்களா? அரசியலமைப்பு சபைக்கான முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டது. அரசியலமைப்பு இந்தியாவுக்கு வேணும்னு சரிங்களா வலியுறுத்தப்பட்டது இந்த மாநாடு தான். சரிங்களா? அடுத்து 1938 சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். இதுவும் முக்கியமானது. 1931 வல்லபாய் படேல். வல்லபாய் படேல் தலைமை தாங்கின ஒரே மாநாடு இது? இது மட்டும்தான், 31 தான். சரிங்களா? அதே மாதிரி சுபாஷ் சந்திர போஸ் வந்து முதல் மாநாடு வந்து ஹரிபுரா.
சரிங்களா? இங்கே என்ன அப்படின்னா தேசிய திட்டக்குழு ஜவஹர்லால் நேரு தலைமையில் உருவாக்கப்பட்டது. தேசிய திட்டக்குழு ஜவஹர்லால் நேரு தலைமையில் உருவாக்கப்பட்டது இந்த காங்கிரஸ் மாநாட்டில் தான். சரிங்களா? அடுத்த மாநாடு 1939 சுபாஷ் சந்திர போஸ் தான். இது திரிபுரா நடைபெற்ற மாநாட்டில் ஹரிபூர், இது ஹரிபுரா, இது திரிபுரா. சரிங்களா? இங்கே சுபாஷ் சந்திர போஸ் என்ன ஒரு ராஜினாமா பண்ணிடுவார். சரிங்களா? இந்த மாநாட்டில் வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து மாநாட்டில் வந்து தலைமையை ராஜினாமா பண்ணிடுவார். அதனால் ராஜேந்திர பிரசாத் தலைமை தாங்குவார். இந்த மாநாட்டுக்கு ராஜேந்திர பிரசாத் தலைமை தாங்குவார். பிரிஞ்சு சுபாஷ் சந்திர போஸ் ஃபார்வர்ட் பிளாக்னு கட்சியை உருவாக்குவார். சரிங்களா? ஃபார்வர்ட் பிளாக்னு ஒரு கட்சியை உருவாக்குவார். அதுக்கப்புறம் 1940 to 45 Maulana Abul Kalam Azad. சரிங்களா? இது எங்கே அப்படின்னா ராம்காரு 6 வருடங்கள் தொடர்ச்சியாக காங்கிரஸ் தலைவராக விளங்கினார். சரிங்களா? அடுத்து காங்கிரஸ் வருடாந்திர மாநாடு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்றதால் 5 வருடம் நடைபெறவில்லை. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்றதுனால 5 ஆண்டுகள் வந்து என்னது காங்கிரஸ் மாநாடு நடைபெறவில்லை. சரிங்களா? அடுத்து காங்கிரஸ் ஒரு சட்டத்துக்கு புறம்பான இயக்கம் என்று அறிவிக்கப்பட்டு காங்கிரஸ் தலைவர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த காலத்தில் என்ன பண்ணுறது, காங்கிரஸ் வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான இயக்கம் அப்படின்னு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அறிவித்து எல்லா தலைவரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அடுத்து 1946 ஆச்சாரியா ஐபி கிருபாலினி. ஆச்சாரியா கிருபாலினி எங்கே நடைபெற்றுச்சுன்னா மீரட்டில் இந்தியா சுதந்திரம் அடையும் போது காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா இந்த ஆச்சாரியா கிருபாலினி. இந்தியா சுதந்திரம் அடையும் போது தலைவர் யார்? இந்த ஆச்சாரியா கிருபாலினி. சரிங்களா? அடுத்து 47 ராஜேந்திர பிரசாத் டெல்லி. சரிங்களா? கிருபாலினி ஆசிரியர் யார்? ராஜேந்திர பிரசாத். இந்த ராஜேந்திர பிரசாத் யார் அப்படின்னா கிருபாலினுடைய ஆசிரியர். சரிங்களா? அதுக்கப்புறம் 64 to 67 வரைக்கும் தமிழகத்தை சார்ந்த கு காமராஜ் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந்தார். சரிங்களா? 67 வரைக்கும். அதுக்கப்புறம் 85 91 வரைக்கும் ராஜீவ்காந்தி இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இரண்டாவது பெயரளவு தலைவராக இருந்தார். சரிங்களா? அப்புறம் 98லேருந்து சோனியா காந்தி எனது தலைவராக இருந்தாங்க. நீண்ட கால தலைவராக இருந்தது யார்? இந்த சோனியா காந்தி அம்மையார். அதாவது நீண்ட காலம் தலைவராக இருந்தவர். மூன்றாவது ஆங்கிலோ இந்தியர், மூன்றாவது ஒரு ஆங்கிலோ இந்தியர். சரிங்களா? இது வந்து மொத்தம் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. இது நமக்கு ஐஎன்எம்ல நமக்கு ரொம்ப கவர் ஆகும். இது சம்மந்தமாக பொறுத்துகளையும் கொஸ்டின்ஸ் நமக்கு அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இது வந்து என்னது ரிப்பீட்டடாக உங்கள் நோட்டில் எழுதி வச்சு என்னது ரிப்பீட்டடாக அப்பப்போ ஞாபகம் ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த வருடங்களும் தலைவர்களும் என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதும் மறக்காமல் இருக்கும். ஒரு டைம் பார்த்துட்டு விட்டோம்னா மறந்துடும். சரிங்களா? நோட்டில் எழுதிக்கிறீங்க. எழுதிக்கிட்டு என்னது கண்டினியூஸாக நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா அது முக்கியமான டேட்டாஸ். இது எல்லாமே டேட்டாஸு.
சரிங்களா? இது எதுலையுமே உமி பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக அடிக்கடி திருப்பி திருப்பி பாருங்கள். சரிங்களா? ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். இது உங்கள் TNPSC relax time. நன்றி, வணக்கம்.